தமிழுக்கு அமிழ்தென்று பேர், அன்ப தமிழ் இன்ப தமிழங்கள் உயிருக்கு நேர். இந்த சித்திரை திருவிழா தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நமது பண்பாட்டு கலாச்சாரத்தை மேம்படுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் நமது அரிமா மண்டபத்தில் சித்திரை திருவிழா நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த விளம்பரதாரர் நிகழ்ச்சி, விளம்பரதாரர்கள் வைத்துத்தான் இந்த நிகழ்வே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் தாராபுரம் நகர அரிமா சங்கத்தார் அரிமாக்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த சித்திரை திருவிழா தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நல் நாளில் நாம் என்னென்ன நம்மளுக்கு தேவையில்லையோ அதையெல்லாம் ஒதுக்கிவிட்டு நல்ல எண்ணங்களை வளர்த்து நமது இளைய தலைமுறைக்கு நாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து செயல்பட வேண்டும். அதுதான் நமது இந்த பாரம்பரியத்தை ஆய கலைகள் அறுபத்தி நான்கிலையும் ஏய உணர்வாக எண்ணம்மை தோய உருப்பெலிங்கு வாழ்வாள் உள்ளத்தின் உள்ளே இருப்பலிங்கு வாரால் இடர் என்ற இந்த பாட்டிற்கு ஏற்ப நம்மளுடைய கலைகள் அறுபத்தி நான்கு கலைகள் இருக்கின்றது. இந்த அறுபத்தி நான்கு கலைகளையும் நாம் சிறப்பாக இந்த கொங்கு நாடு தான் அந்த கலைகளை எல்லாம் போற்றி இன்றும் வளர்த்தி கொண்டிருக்கின்றது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பதையும் கூறி, நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்க்கும் நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்ற காரணத்தால் என்னுடைய உரையை இறைவனோடு நிறைவு செய்து மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் என்னுடைய தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.